ரொம்ப சிம்பிளான ஒரு வவ்வால் மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து அரைக்கிறதுக்கு வந்து தக்காளி, பச்சை மிளகா, மஞ்சள் தூள், கொஞ்சம் சோம்பு, இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள், that is fish masala, அதெல்லாம் வந்து நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிப்போம். கடாயில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க ஸ்பைசஸ் பொடியெல்லாம் நம்ம போட்டுருவோம். நல்லா அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா விடாமல் கட்டி தட்டாமல் அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். மீன் குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம மீன் பீசஸை போட்டுருவோம். ரொம்ப ஈஸியான சிம்பிளான மீன் குழம்பு, but very very tasty. Try பண்ணி பாருங்கள், you will really love it. சோம்பேறி சிக்கன் மாதிரி இது சோம்பேறி மீன் குழம்புன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ சிம்பிள் அண்ட் ஈஸியான மீன் குழம்பு சட்டுன்னு வச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.